ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா. தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களோட பேசுறேன் மனிதா மனிதால. மிக்க மகிழ்ச்சி.
ஆமா தோழர், மகிழ்ச்சி தோழர்.
தோழர், இன்னைக்கு இருக்கக்கூடிய செய்திகள்ல பார்த்தோம் அப்படின்னா, நேற்றைய தினம் பாமகவினுடைய நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்களை வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி போய் பார்த்தது அப்படிங்கிறது செய்தியாக மாறி இருக்கு. அவர் பேசுபொருளாக இருக்கு. ஏன்னா சமீபத்துல பாமகக்குள்ள பல காரசாரமான சண்டைகள் போயிட்டு இருக்கிறத பார்த்தோம். இப்போ ஆடிட்டர் குருமூர்த்தி உள்ள போயிருக்கிறது அப்படிங்கிறது நான் ஒரு நண்பரா தான் பார்க்க போனேன் அப்படின்னு அவர் வந்து செய்தியாளர்கள் மத்தியில சொல்லியிருக்கிறாரு. முதல்ல இந்த சந்திப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
இல்ல இப்ப நட்பு அப்படின்றதுல வந்து பல வகைகள் இருக்குது. இப்ப நம்ம நண்பர்கள் தான். இப்ப நம்ம கடைசியா எப்ப சந்திச்சோம் அப்படின்னா, இப்ப அன்னைக்கு காம்ரேட் டாக்கீஸ் நிகழ்ச்சியில சந்திச்சோம், அல்லது jenram சார் வீட்டுல சந்திச்சோம், அல்லது பொது நிகழ்ச்சி ஒண்ணுல நாங்க நடத்தின நிகழ்ச்சி ஒண்ணுல சந்திச்சோம். இந்த மாதிரி நண்பர்கள் சந்திப்பது அப்படின்றது இப்படி நிகழும். சில நட்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, பிசிராந்தையாருடைய நட்பு போல வந்து பார்க்கவே தேவையில்லை, ஆனால் அந்த நட்பு எப்போதும் பூத்திருக்கும். அந்த நட்பு வந்து ஒருவரை ஒருவர் வந்து வழிநடத்துவதாக இருக்கும். அப்படியான நட்புகளையும் பார்த்திருக்கிறோம். இந்த ஆடிட்டர் குருமூர்த்தியுடைய நட்பு அப்படின்றது வந்து திருக்குறள்ல திருவள்ளுவர் சொன்னது போல கூடா நட்பு அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருப்பாரு, அல்லது தீ நட்புன்னு ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அதுல யார் யார் கூடலாம் சேரக்கூடாதுன்னு சொல்றாரோ அப்படி சேரக்கூடாத நபர்கள்ல முக்கியமான நபர் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி. எனக்கு என்ன ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுன்னா, சமூக வலைதளங்கள்ல நேற்று பொதுவா வந்து இந்த ஆம புகுந்த அமீனா புகுந்த வீடும் ஆம புகுந்த வீடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பீடு இருக்கும். இதை வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து பலரும் குறிப்பிடுவாங்க. ஆனா நேற்றைக்கு வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி உள்ள புகுந்துட்டாருன்னு சொன்ன உடனே அவ்வளவு பேரும் வந்து இந்த உதாரணங்களை கோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்கும் பொழுது ஆடிட்டர் குருமூர்த்திக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய செல்வாக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ராமதாஸ் வீட்டுல அவருக்கு என்ன வேலை, அப்படி என்ன ரெண்டு பேருக்கு இடையில வந்து நட்பு உறவாடி கொண்டிருக்கிறது? சமீபத்துல ஏதாவது துக்ளக் விழாவுக்கு ராமதாஸை கூப்பிட்டுருக்காங்களா? கிடையாது. அல்லது ராமதாஸ் தன்னுடைய நிகழ்ச்சி எதுக்காவது ஆடிட்டர் குருமூர்த்தியை கூப்பிட்டுருக்காங்களா?
ம்.
கிடையாது. அப்ப ரெண்டு பேரும் திடீர்னு சந்திக்க வேண்டிய நோக்கம் என்ன அப்படின்றதே புரியல. ஏன் அப்படின்னா, இவர் வந்து அமித்ஷாவுக்கு தன்னுடைய வீட்டில் விருந்து வைத்து annamalai பதவி நீக்கம் செய்து வைத்து நயினார் நாகேந்திரனுக்கு பட்டாபிஷேகம் செய்யற அந்த பேக்ரவுண்ட் டாக்ஸ்ல குருமூர்த்தி மாதிரியான நபர்கள் ஈடுபட்டவர்கள் அப்படின்றது இதற்கு முன்னாடி நம்ம செய்திகள்லயே பார்த்திருக்கிறோம். இப்ப அவர் வந்து இங்க புகுந்திருக்கிறார் அப்படின்னா ரெண்டா இதை புரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஒண்ணு, அப்பாவுக்கும் மகனுக்கும் சமரச பேச்சுவார்த்தை செய்து வைப்பதற்காக உள்ளுக்குள்ள ஒரு மூன்றாவது நபரை வந்து ஒன்று BJP இறக்கி விட்டுருக்கணும், இல்லது அன்புமணியே வந்து கூட்டிட்டு வந்திருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ராமதாசனுடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவுக்கு கிடைத்த ஒரு வெற்றியா இதை பார்க்கலாம்.
ம்.
ராமதாசனுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து எப்போதுமே ஒன்றே ஒன்றுதான். அது என்ன அப்படின்னா, தன்னுடைய பேர வலிமையை அதிகரித்துக் கொள்வது, தான் வந்து எப்படி அடுத்த தேர்தலை சந்திக்க போகிறோம் என்பதுல வந்து ரொம்ப கவனமாக இருப்பவர் ராமதாஸ். எப்படி சந்திக்க போகிறோம் அப்படின்னா, இப்ப பாஜக எதிர்ப்பா அல்லது வந்து சமூக நீதியை காப்பதற்காக சந்திக்க போறீங்களா, அதெல்லாம் கிடையாது. எவ்வளவு சீட்டு கொடுப்பீங்க, எவ்வளவு நோட்டு கொடுப்பீங்க அப்படின்ற அந்த பேரத்தின் அடிப்படையில் தான் அந்த கூட்டணி அமைகிறது அப்படின்றத இதற்கு முன்பு பல உதாரணங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். AIADMK கூட்டணியில் இருந்த போதும் சரி, அதற்கு முன்பு என்டிஏ, அதற்கு முன்பு பல மாற்றி மாற்றி கூட்டணிகள், இது எல்லாத்துலயும் அவருடைய ஸ்ட்ராட்டஜி ஒன்னே ஒண்ணுதான். அவர் வந்து டீல் பேசுற ஸ்டைலே வந்து எப்படின்னா, ஒரு பேர வலிமையை கூட்டுவதற்கான ஒரு முயற்சியை அவர் எப்போதும் எடுத்துக்கொண்டே இருப்பார். அப்படி கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் அவர் எடுத்துக்கொண்ட ஒரு முயற்சி வந்து வன்னியர் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடித்த அந்த டிராமா, 10.5% இடஒதுக்கீடு, எந்த விதமான ஆய்வும் செய்யாமல், எந்த விதமான போதிய தரவுகளும் இல்லாமல் ஒரு இடஒதுக்கீட்டையே வந்து கேலிக்குள்ளாக்குகின்ற வகையில எடப்பாடி பழனிசாமி அரசாங்கத்தை வைத்து கடைசி நாள் கடைசி ஒரு மணி நேரத்தில் ஒரு மசோதாவை போட்டு வந்து அந்த 10.5 வந்து நிறைவேற்றி அதை தங்கள் தேர்தலில் தங்களுக்கு சாதகமாக அதை பயன்படுத்தி கொண்டார்கள். அப்போ இது சமூக நீதி உங்களுடைய நோக்கமா அல்லது தேர்தலை சந்திப்பதற்கு அந்த திட்டத்தின் பெயர் உங்களுக்கு முக்கியமா அப்படின்னா, தேர்தலை சந்திப்பதற்கு அந்த திட்டத்தின் பெயர் முக்கியம் அப்படின்றதுதான் ராமதாசனுடைய இதா இருக்கு. ஏன்னா ராமதாஸ் மாதிரியான மூத்த அரசியல்வாதிக்கு கடந்த கால அனுபவங்கள் இருக்கு. எம்பிசி அப்படின்ற அந்த இடஒதுக்கீட்டு முறையே வந்து அதற்கு முன்பு எம்பிசி பட்டியல் இருக்கு. ஆனா அந்த பட்டியலுக்கு வந்து எந்த விதமான அரசு அங்கீகாரமும் கிடையாது. மாறாக இந்த பட்டியலில் இருப்பவர்களை முன்னுரிமை கொடுத்து சில இடங்களை கன்சிடர் பண்ணலாம்னு டிபார்ட்மெண்ட் வைஸா அதை வந்து பாத்துக்குவாங்களே தவிர ஆர்டர் கிடையாது, இடஒதுக்கீடு கிடையாது. அந்த இடஒதுக்கீட்டை யாரு கொண்டு வந்தா அப்படின்னா கலைஞர் தான் கொண்டு வருகிறார். ராமதாசுக்கு நன்றாக தெரியும். அது குறித்து ஆய்வு செய்யப்பட்டு அனைத்து சாதியை சேர்ந்த தலைவர்களோடும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அனைவருடைய ஒப்புதலோடும் அந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அதனாலதான் உச்சநீதிமன்றம் வரைக்கும் அந்த இடஒதுக்கீட்டை யாராலையும் கேள்வி கேட்க முடியாத ஒரு இடத்தில் இருக்கிறது. அதே போல அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு அப்படின்றத பார்க்கும் பொழுது அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டுலையும் ரொம்ப தெளிவாக எல்லா விதமான தரவுகளும் திரட்டப்பட்டு ஏன் கொடுக்கிறோம் என்பதற்கு தேவையான கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டியை ஆய்வு செய்து எந்த ரிப்பக்னன்சியும் இல்லாம அந்த சட்டத்தை உருவாக்கியதன் காரணமாகத்தான் 10 வருஷத்துக்கு மேல கேஸ் நடந்தாலும் கூட இப்போதும் அந்த சட்டம் வந்து சரி என்று உச்சநீதிமன்றத்தால் தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. அப்போ இது ஒன்னொன்னுக்கு பின்னாடியும் வந்து ராமதாஸுக்கு ஒரு பெரிய அனுபவ பாடம் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில ஒரு சிங்கிள் ஜீவோட ஒரு ரிசர்வேஷனை வந்து ஒருத்தர் சாங்ஷன் பண்றத எப்படி நிக்கும்னு நம்பினாரு அப்படின்றதே தெரியல. அப்ப அவருடைய நோக்கம் வந்து மக்களுக்கு 10.5 நன்மை செய்ய வேண்டும் என்பது அல்ல, அந்த 10.5 நன்மை கிடைக்கும் என்று மக்களை ஏமாற்றி தனக்கு ஓட்டு தேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. இப்ப இப்படிப்பட்ட வேலையைத்தான் ராமதாஸ் கடந்த காலத்தில் செய்திருக்கிறார். இப்போ அவர் அதுக்கு முன்னாடி 87 89 நீங்க எடுத்து பாருங்க, போராட்டத்தை வன்னியர் சங்கம் போராட்டத்தை நடத்திய காலத்தில் ராமதாஸ் அவர்கள் ஒரு மாவட்ட தலைவராகத்தான் இருந்தவர். அதற்கு பிறகு வன்னியர் சங்கம் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்ற போது வன்னியடிகளார் ஒருத்தர் இருக்கிறாரு, AK Natarajan இருக்கிறாரு, இன்னும் பல பேர் முன்னணியில நின்று போராட்டம் நடத்துறாங்க. ராமதாஸ் சில தன்னுடைய ஸ்டைல்ல சில போராட்ட வழிமுறைகளின் மூலமாக இன்னைக்கும் அது வந்து பெரிய அளவுக்கு அறியப்பட்ட போராட்ட வழிமுறைகள் தான். இப்ப யாரும் அதை செய்யறது இல்லை. இப்ப அன்றைக்கு அந்த வழிமுறைகள் வந்து ராமதாஸுக்கு வந்து ஒரு பெரிய பாப்புலாரிட்டி பெற்று தந்தது. அதாவது பாப்புலாரிட்டியின் அடிப்படையில தான் அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்ற ஒரு கட்சியவே தொடங்குகிறார். அப்போ ஒரு பெரியார், அண்ணல் அம்பேத்கர், கார்ல் மார்க்சினுடைய சிலைகளை வைக்கிறேன் என்று ஒரு சமூக நீதி அடிப்படையிலான அது ஒரு எக்ஸ்பான்ஷன் Politics, ஒரு இன்க்ளூசிவான எக்ஸ்பாண்டிங் Politics வந்து அவர் வந்து பண்ணுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டார்.
காரல் மார்க்ஸ்.
ஆதரவு கிடைத்தது. அதற்கு பிறகு 2006-11க்கு பிறகே அவருடைய பெரிய சரிவு காலம் தொடங்கிவிட்டது. அதற்கு பிறகு அவர் எடுத்த எந்த முடிவும் வந்து சமூகத்துக்கு பயனுள்ளதாகவோ அல்லது சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றுவதாகவோ இல்லை. குறிப்பா தலித் அல்லாதவர் கூட்டமைப்பு என்றெல்லாம் அவர் அடித்த கூத்துக்கள் வந்து வட Tamilnadu டில் இரண்டு சமூகங்களுக்கு இடையில ஒரு நிரந்தர பிளவையே, அதாவது வர்க்க நிலையில ரெண்டு சமூகமும் ஒரே மாதிரிதான் இருக்கிறார்கள், பெரும்பான்மையான பழக்க வழக்கங்களில் ரெண்டு சமுதாயமும் ஒரே மாதிரியான நிலையில் தான் இருக்கிறார்கள். ஆனால் சாதியின் பெயரை மட்டும் வைத்துக் கொண்டு இந்த இரண்டு இனக்குழுக்களுக்கும் நடுவுல வந்து ஒரு பெரிய வெட்ஜ சொருகினது வந்து ராமதாஸ் அதுல முக்கியமான பங்காற்றி இருக்கிறார். இப்ப இந்த கடந்த காலத்தை திரும்ப ரிப்பீட் பண்ண முடியுமானா மறுபடியும் பண்ண முடியாது. ஏன்னா இப்ப புதிய லாபிகள் தேவைப்படுகிறது. அப்போ அப்பாவும் மகனும் என்னப்பா இப்படிதானப்பா பண்ணுவீங்க, தெரியும்ப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக இந்த முறை இந்த மாதிரியான ஒரு அரசியல் கூத்தை ரெண்டு பேரும் அரங்கேற்றி காட்டி இருக்கிறார்கள், அப்பாவும் மகனும். அதுக்கு பாஜகவை எதிர்ப்பது போன்ற
இது பிளானடா? நீங்க சொல்றது படி பார்த்தா இது பிளானடுங்கிற மாதிரி இருக்கே.
இல்ல, முதல்ல நானும் வந்து இது ரொம்ப ஆர்கானிக்கா அந்த சண்டை நடக்குது போல, உண்மையிலே ராமதாஸுக்கு உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு சின்ன பொறி வந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்தா கட்சியை அழிச்சிருவாங்க போல, அதனால வந்து ராமதாஸ் வந்து கொஞ்சம் இதுக்கு முன்னாடி அவர் பார்த்திருக்கிறாருல, தேசியவாத காங்கிரஸை பாக்குறாரு, Tamilnadu டிலே அதிமுகவை பாக்குறாரு, சிவசேனாவை பார்த்திருக்கிறாரு, இன்னும் பல கட்சிகள் நமக்கு பேர் தெரியாத கட்சிகளை எல்லாம் பார்த்து வளர்ந்தவர் ராமதாஸ். அப்போ அவருக்கு இந்த உள்ளுணர்வின் அடிப்படையில் இது வேண்டாம் என்று நினைக்கிறாரோ, அல்லது மகன் கட்சியை வளர்க்க மாட்டேங்கிறாங்க, மகன் கட்சியை வளர்க்க மாட்டேங்கிறாருன்றதுனால வந்து அவர் இந்த முடிவை எடுக்கிறாரோ அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். அந்த நினைப்பின் அடிப்படையில தான் நம்பிதான் அதை பேசணும். ஆனா நேற்று நடக்கக்கூடிய அந்த டிராமா அப்படின்றது வந்து ராமதாஸ் இன்னும் நாதஸ் திருந்திட்டானா, யார் சொன்னா நாதஸே சொல்றான் அப்படின்ற மாதிரி வந்து ராமதாஸ் வந்து நேற்றைக்கு வந்து முகத்தை காட்டி இருக்கிறார். அன்புமணி வந்துட்டு போறாரு, பின்னாடியே வந்து சைதை துரைசாமியும் ஆடிட்டர் குருமூர்த்தியும் வந்து விட்டு போகிறார். ஆடிட்டர் குருமூர்த்தி இங்க இருந்து தகவலை வாங்கி அமித்ஷாவுக்கும் அன்புமணிக்கும் இடையில வந்து தகவலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருப்பவர் அப்படின்றது ஏற்கனவே தெரிந்த விஷயம். அப்ப இதே விஷயத்தை ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது மட்டும்தான் ராமதாஸ் வீட்டில் நடந்த அந்த கூத்து. இன்னைக்கு பேராசிரியர் தீரன் வெளியே வந்திருக்கிறார் வீட்டுல இருந்து.
உள்ள போனவரை வந்து ராமதாஸ் வந்து எதுக்கு எல்லாரும் இங்க வரீங்க, போய் கட்சி வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாராம்.
ம்.
இது வரைக்கும் பூரா பேத்தையும் வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தவரு இன்னைக்கு, அதாவது அன்புமணியும் ஆடிட்டரும் வந்துட்டு போனதற்கு பிறகு என்ன சொல்றாரு அப்படின்னா, எதுக்கு வீட்டுக்கெல்லாம் வர்றீங்க, எல்லாம் போய் வேலையை பாருங்க, உங்களுக்கு எல்லாம் வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறாராம்.
ம்.
அப்ப தீரன் வெளியே வந்துட்டு அவர் வந்து ஆமாங்க அப்படி சொல்றாரு, என்ன பண்றது, சமாதானம்னு புரிஞ்சுக்கிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட மக்களை அவரும் சேர்ந்து புலம்பிட்டு போறாரு.
ம். அப்ப நேற்று ஒரு தினம் அந்த ஆடிட்டர் குருமூர்த்தி உள்ள வந்துட்டு போனது அப்படிங்கிறது இந்த சமாதான முயற்சிக்கானதுன்னு இவரு இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வச்சு நம்ம புரிஞ்சுக்க முடியும், அப்படிதானே? இன்னொன்னு, ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட வந்து ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு, பிரச்சனை இருக்கிற இடத்துக்கு நீங்க போறீங்களா இல்ல உங்களை நோக்கி பிரச்சனை வருதா அப்படிங்கிற ஒரு இதுவும் நக்கலாக ஒரு கேள்வியும் இருந்தது.
ஆமா ஆமா, அப்படிதான் தெரியுது.
அதையும் நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஏன் பிரச்சனை இருக்கிற இடத்துலலாம் ஆடிட்டர் குருமூர்த்தி இருக்கிறாரு? இதுக்கு முன்னாடி EPS OPS பிரச்சனையிலையும் ஒரு நம்ம எட்டி பார்த்தோம். இந்த மாதிரி பல விஷயங்கள்ல அவருடைய தலையீடு இருக்குது. ஆடிட்டர் குருமூர்த்தி ஏன் இங்க ரோல் பிளே பண்றாரு? பாஜகவினுடைய ஒரு ஒரு சொல்லப்படாத அல்லது அறிவிக்கப்படாத ஒரு தரகராக அவர் இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி வருது.
இல்ல, அவர் வந்து அதிகார வர்க்கத்தினுடைய தரகராக பல நேரங்களில் செயல்பட்டிருக்கிறார் அப்படின்றத வந்து கேரவன்ல வந்த ஆர்டிக்கிள் வந்து டிமானிட்டைசேஷனுக்கு பின்னாடி அல்லது ரிசர்வ் பேங்கினுடைய கொள்கை முடிவுகளுக்கு பின்னாடி ஆடிட்டர் குருமூர்த்தி என்ன மாதிரியான சீரழிவு வேலைகளை செய்து கொண்டிருந்தார் அப்படின்றது வந்து அவருடைய காலங்காலமாக இருந்த அந்த லாபி வந்து அவரை எப்படி பயன்படுத்தி கொண்டது அப்படின்றத அதுல பாத்துக்கலாம். ஆனா தமிழ்நாட்டு அரசியல் களம் அப்படின்றத பொறுத்தவரையில ஆடிட்டர் குருமூர்த்தி என்பவர் வந்து அவர் பிரச்சனை இருக்கிற இடத்தெல்லாம் அவர் இருக்கிறாருன்னு சொல்றதை விட பிரச்சனையும் அவரும் சேர்ந்தே தான் வரும். இப்ப ராமதாஸுக்கு உண்மையான பிரச்சனை ஆடிட்டரால தான் எதிர்காலத்தில் வரப்போகிறது.
ம்.
இப்ப இந்த ஆடிட்டர் கணக்கு வழக்கு பாக்குறேன்ற பேர்ல ஏற்கனவே அடிச்ச கூத்துக்களை வந்து சாவித்திரி கண்ணன் போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து பல நேரங்கள்ல அம்பலப்படுத்தி பேசி இருக்கிறார்கள். இப்ப இவருடைய ரோலே என்ன அப்படின்னா பேரம் பேசுவது, செட் பண்ணி விடுறது, அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து சீன் செட் பண்ணி கொடுக்கறது, அதன் மூலமாக தன்னை வந்து ஒரு லாபியிஸ்டாக மாற்றிக்கொள்வது. எப்படியாவது சோராமசாமி மாதிரி நம்ம வந்து ஒரு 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 அரசியல் சாணக்கியன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மறைத்திருக்கக்கூடிய குடுமியை வெளியில் காட்டிவிட முடியாதா அப்படின்னு துடித்து கொண்டிருக்கிறார். ஆனா அதுக்கு தேவையான எந்த தகுதியும் எந்த திறமையும் இல்லாத நபர் ஆடிட்டர் குருமூர்த்தி. இவருடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் அட்வைஸ, அதாவது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்கல் அட்வைஸை கேட்டு கடந்த காலத்தில் செயல்பட்ட அத்தனை பேரும் இன்றைக்கு வீட்டில் அடங்கி இருக்கிறார்களே தவிர யாரும் வெளியில் கிடையாது. அத்தனை பேரும் வந்து காணாமல் போயிருக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வம் என்ன ஆனாருன்றதை நம்ம பார்த்தோம்.
ம்.
அதாவது தென் தமிழ்நாட்டுல முக்கியமான அரசியல் தலைவராக மதிக்கப்பட்டவர், முக்குலத்தோரனுடைய ஏக பிரதிநிதியாக பார்க்கப்பட்டு கொண்டிருந்த நபர் வந்து தர்ம யுத்தத்துக்கு பிறகு வந்து ஓவர் நைட்ல வந்து ஒபாமா ஆகிறத கேள்விப்பட்டிருக்கோம், அவரை ஓட்டாண்டி ஆக்கி விட்டாங்க. பலாப்பழத்துல நிக்க விட்டு சின்னமும் இல்லாம கட்சியும் இல்லாம கூட வந்து ஆளும் இல்லாம ஒண்ணும் இல்லாம ஆக்கி விட்ட வேலையை வந்து குருமூர்த்தி பண்ணி விட்டு போனாரு. இப்ப குருமூர்த்தியினுடைய ட்ராக் ரெக்கார்டு Tamilnadu Politics ஐ பொறுத்த வரைக்கும் ஜீரோ. இப்ப திமுக கூட்டணி வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஏன்னா எதிர்த்தரப்புல வந்து எப்படி கூட்டணி அமைப்பாங்க அப்படின்றத பொறுத்தும் தேர்தல் வெற்றி தேர்தல் வாய்ப்புகள் மாறும். இப்ப குருமூர்த்தி தான் எதிர்த்தரப்புக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக்கல் அட்வைஸ் பண்றாரு அப்படின்னா திமுக வந்து உட்கார்ந்த இடத்துல ஜெயிப்பதற்கு தேவையான எல்லா வேலைகளையும் செய்யலாம். ஏன்னா எதிரில் நிற்கிறது குருமூர்த்தி.
நம்பி அவரை நம்பி இறங்க, யாரை நம்பி இறங்குறோமோ இல்லையோ, குருமூர்த்தி நம்பி இறங்கலாம்.
ஐயா அங்குசாமி அதை போடியா, அந்த ஜோக்கரை போடியா அப்படின்ற மாதிரி குருமூர்த்தி ஜோக்கரை போடுவாரு.
ஓகே. இன்னொன்னு நயினார் நாகேந்திரன் இது தொடர்பா ஒரு கருத்தை வெளிப்படுத்திருக்காரு. இதுக்கும் ஆடிட்டர் குருமூர்த்தி போய் சந்திச்சதுக்கும் பாஜகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. குருமூர்த்தி அவர்கள் தொடர்பா ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு. அவர் நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவரு, அவர் போய் ஒரு நண்பரை போய் பார்த்திருக்காருங்கிற அளவுல இதை அவர் வந்து டீல் பண்றாரு. நீங்க இது எப்படி நயினார் நாகேந்திரன் அவருடைய கருத்தை எப்படி பாக்குறீங்க?
நயினார் நாகேந்திரன் வந்து இப்ப அவர் வந்து பர்சனலா ரொம்ப பெரிய கிரைசிஸ்ல இருக்கிறாரு. ஏன்னா பொதுவா கட்சியை பொறுத்த வரைக்கும் கட்சியில வந்து ஒரு படையை உருவாக்கி வைத்திருப்பார்கள். அந்த படை வந்து தலைவராக யார் வந்தாலும் அந்த தலைவருக்கு தங்களுடைய அவங்களை தங்களுடைய சாவரினா ஏற்றுக்கொண்டு செயல்படுவதுதான் எல்லா கட்சிகளையும் நம்ம பார்த்திருப்போம். ஆனா பாஜகவுல என்ன நடக்குது அப்படின்னா, இதற்கு முன்பு annamalai வருவதற்கு முன்பு வரைக்கும் அந்த போக்கு இருந்தது. யார் வந்தாலும் போனாலும் அவருக்கு கீழே எல்லா பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிடுவாங்க, வேலை நடக்கும். கோஷ்டி பூசல் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு வேலை நடக்கும். annamalai வந்ததற்கு பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, annamalai கட்சிக்கான படையை கட்டாமல் தனக்கான படையை கட்டி கொண்டார். கட்சியினுடைய ரிசோர்சஸை பயன்படுத்தி தனக்கான வார் ரூம் ரெடி பண்றது, தனக்கு மட்டுமே PR செய்வதற்கு, தன்னை மட்டுமே விதந்தோதுவதற்கு ஒரு கூட்டத்தை உள்ள உருவாக்கி விட்டு போயிட்டார். இப்ப இந்த கூட்டம் நயினார் நாகேந்திரனை எந்த விதத்திலையும் பேசுபொருளா மாத்தவே மாட்டேங்குது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, Tamilnadu ல வந்து இருப்பதிலேயே ஆபத்தான ஒரு கூட்டம் வந்து ஜூன் 22 நடக்க போகுது. மதுரையில வந்து முருக பக்தர்கள் பேர்ல வந்து அந்த திருப்பரங்குன்றம் மலையை கபலீகரம் பண்ணுவதற்கு இந்த சங்கி கூட்டம் ரெடியாகி வந்துருச்சு.
முருகப்பட்டர்.
இதை முன்னிட்டு எல்லா மாவட்டங்கள்லையும் முருக பக்தர்கள் ஆலோசனை மாநாடு என்று ஒன்று நடந்துட்டு இருக்கு. இப்படி ஒண்ணு நடக்கிறதே வெளியே தெரியாது. ஒருவேளை இந்த கூட்டத்தை annamalai நடத்தி இருந்தார் என்றால் அவருக்கு கொடுக்கக்கூடிய பப்ளிசிட்டியும் அவர் பேசுற பேச்சுக்கு வரக்கூடிய ரியாக்ஷன்ஸும் கட் வீடியோஸும் ஷார்ட்ஸும் வந்து சமூக வலைதளங்கள்ல தெறிக்க விட்டுருக்கும். ஆனால் அதை நயினார் நடத்துறாரு அப்படின்றதுனால என்னதான் தங்களுடைய அஜெண்டாவுக்கு நயினார் நாகேந்திரன் வேலை பார்த்தாலும் வேலை பார்க்கறது நயினார் தானே, annamalai இல்லையே, annamalai பேரை போட்டா தானே அந்த அதுதானே பாஸ்வேர்டு, அப்புறம் எப்படி இந்த டீம் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மயான அமைதியில் அவர்கள் போயிருக்கிறார்கள். அதனால் நயினார் பேசுவது என்பதற்கு கட்சிக்குள்ளேயே எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கிறது அப்படின்றது ஒரு கேள்வி. ரெண்டாவது, ஆடிட்டர் குருமூர்த்திக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றது வந்து பாஜகவுக்கும் இது எப்படி எனக்கு விளக்குறதுனே தெரியல. அது எப்படி நகத்துக்கும் சதைக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்ற மாதிரி ஆடிட்டருக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் ஆடிட்டர் வந்து ரொம்ப ஹேர்ட் ஆயிடுறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரையில அவருக்கு வந்து ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிறது தென் தமிழகத்துல, அவருடைய தொகுதியில தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிறது.
ம்.
ஆனால் ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய அளவுக்கு நயினார் நாகேந்திரன் வந்து பலம் பொருந்திய தலைவராக இருக்கிறாரா அப்படின்னா அது ரொம்ப பெரிய கேள்விதான். ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை அவர் சரியாக செய்து கொண்டிருப்பார். அது ஆடிட்டர் அனுப்புறதா இருக்கட்டும், அந்த பக்கம் விஜய் வந்து கூட்டணிக்கு தொடர்ந்து அழைப்பதாக இருக்கட்டும், இதையெல்லாம் அவர் கச்சிதமாக செய்து கொண்டே இருப்பார். ஏன்னா
இதுவும் நேத்து நடந்திருக்கு. எஸ், அதான் திரும்பவும் விஜய் நாங்க கூட்டணிக்கு அழைக்கிறோம், திமுகவுக்கு எதிராக ஓரணியில நிக்கணும் அப்படின்னு திரும்பவும் பேசியிருக்கிறாரு. அதுவும் கூட இன்னைக்கு நம்மளுடைய ஒரு செய்தி தான்.
ஆமா, லாஸ்ட் மினிட்ல அப்படி ஒரு அலையன்ஸா ஃபார்ம் பண்ணுவதற்கு RSS தயாராக இருக்கிறதா என்றால் நிச்சயமாக லாஸ்ட் மினிட்ல திமுகவை வீழ்த்துகிறோம் என்கின்ற பெயரில் அனைவரையும் ஒன்று சேர்த்துக் கொள்வதற்கு பாஜக தயாராக இருக்கிறது. ஆனால் நடிகர் விஜயை பொறுத்தவரையில அவருடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்கு வந்து இந்த கூட்டணி ஒருபோதும் பயன்படாது, அடுத்த எலெக்ஷன்லயாவது நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், இந்த எலெக்ஷன்ல இல்லைனாலும் அப்படின்ற அந்த சான்ஸை வந்து டோட்டலா இழந்து போவதற்கான பாசிபிலிட்டி டெசிஷனை வந்து அவர் எடுப்பதற்கு தயாராக இல்லை அப்படின்றது மாதிரி தான் தெரியுது.
ம்.
ஆனால் இந்த டாக்ஸை வந்து நயினார் தொடர்ந்து சொல்வதற்கு பின்னால இன்னொரு காரணமும் இருக்கு.
ஓகே. ம்.
annamalai டீம் வந்து தனக்காக வேலை பார்க்க மாட்டேங்குது, தன்னோட பேரை சொல்ல மாட்டேங்குது. அப்ப அதுக்கு பிறகு சோசியல் மீடியால ஒரு ட்ரால் ஆர்மி வச்சிருக்கக்கூடிய ஒரே குரூப் வந்து தவெக குரூப் தான். இப்ப அந்த குரூப் வந்து எப்படியாவது தன்னுடைய பெயரை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கின்ற நம்பிக்கை நயினாருக்கு இருக்கிறது. அதனால தவெகவை கூப்பிடுவதன் மூலமாக அவங்களுடைய டைம் லைன்ல நம்ம போய் சேரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் கூட அப்படி பேசி இருக்கலாம்.
ம்.
ஆனால் நடிகர் விஜயோ ராமதாசோ அல்லது வந்து நயினார் நாகேந்திரனோ பாஜகவோ இந்த அத்தனை பேருக்கும் ஒரு விஷயத்துல வந்து ஒரு ஒற்றுமை இருக்கிறது. என்ன அப்படின்னா, Tamilnadu டிற்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பாஜகவோடு எடுத்துங்க, AIADMK எடுத்துங்க, பாமக எடுத்துங்க, தவெக எடுத்துங்க, மூணு பேருமே பாஜகவை ஒரு சாஃப்ட் லைன்ல, இப்ப அன்புமணி வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறாருன்றத வந்து ராமதாஸ் வருத்தப்படுறாருன்னா பாஜகவை நாலு வார்த்தை திட்டுங்க, கொள்கை ரீதியா என்ன பிரச்சனைன்னு திட்டுங்க, அவன் உள்ள வந்தா ஏன் உங்களுக்கு பிரச்சனை ஆகுதுன்றத சொல்லுங்க, அதை பத்தி ஏன் பேச மாட்டீங்க?
ம்.
AIADMK இப்ப இன்னைக்கு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி, நான் வந்து முதல் ஆளாக குரல் கொடுப்பேன், எதுக்கு டீலிமிட்டேஷனுக்கு. அறிவிப்பு வந்தது ஜூன் 4ஆம் தேதி சாயங்காலம் 5:30 மணிக்கு.
ம்.
ஜூன் 4ஆம் தேதி சாயங்காலம் 7:30 மணிக்கு CM Stalin letter போட்டாரு.
இன்னும் அவருக்கு
அதுல எடப்பாடி பழனிசாமியை குறிப்பிட்டு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி Tamilnadu ட்டு நலன்களை அடமானம் வைத்து அமைதி காத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு.
ம். ம்.
இதை வந்து நீங்க 4ஆம் தேதியே ரிப்ளை கொடுத்திருக்கலாம், ஒரு 10 மணி வரைக்கும் எப்படி முழிச்சிருப்பீங்க, அன்னைக்கே ரிப்ளை கொடுத்திருக்கலாம்.
ம்.
இல்ல அப்படின்னா 5ஆம் தேதி காலையிலயாவது கொடுத்திருக்கலாம். 6ஆம் தேதி காலையில வரைக்கும் உட்கார்ந்துட்டு முதல் ஆளாக குரல் கொடுப்பேன் அப்படின்னு கடைசி ஆளாக வந்து நின்று கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இன்னொரு பக்கம் தவெக நடிகர் விஜய், பாஜகவை கொள்கை எதிரி என்று சொல்லி இருப்பவர் Tamilnadu டில் அந்த கொள்கை எதிரி செய்யக்கூடிய சீரழிவு வேலைகளுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்திருக்கிறாரா? திமுகவை நீங்க 1000 குறை சொல்லலாம், இதுல செஞ்சிருக்கிறாங்க அதுல செய்யல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க ஆளுங்கட்சின்றதுனால அந்த எக்ஸ்கியூஸ் அவங்க எடுத்துக்கலாம். ஆனா அதை தவிர்த்த எல்லா கட்சிகளும், India கூட்டணியில் இருக்கக்கூடிய, Tamilnadu டின் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் பாஜகவினுடைய ஒவ்வொரு வேலையும் எக்ஸ்போஸ் பண்ணி பேசியிருக்காங்க. நீங்க என்ன பேசியிருக்கீங்க? எதுவுமே இது வரைக்கும் பேசினதில்லை. அதே போலதான் ராமதாஸ் அவர்களும். அப்போ இந்த லைன் வந்து அவர்கள் மேல சந்தேகத்தை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறது.
ம்.
AIADMK பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறியதற்கு பிறகும் ஏன் அவர்கள் மீது சந்தேகம் வந்து கொண்டே இருந்ததுன்னா இந்த சாஃப்ட் கார்னர் தான். இந்த சாஃப்ட் கார்னர் இருக்கிற வரைக்கும் எப்பனாலும் திரும்ப ஒண்ணு சேருவாங்க அப்படின்றத ஒரு முக்கியமான அரசியல் விமர்சகர் தான் முத முதல்ல கண்டுபிடிச்சு சொன்னாரு.
ம்.
அவர் தான் Tamilnadu டின் முதலமைச்சர் MKStalin. இல்ல இது கள்ள கூட்டணி, இவங்க மறுபடியும் சேருவாங்க அப்படின்றத அவர் முதல்ல இருந்தே அடிச்சு சொன்னாரு. அதே போல இப்ப ஒண்ணு சேர்ந்திருக்கிறாங்க.
ம்.
அப்ப விஜய் சேர மாட்டாருன்றதுல என்ன நிச்சயம்?
ம்.
கட்சியினுடைய நலன் முக்கியமா அல்லது தன் மீது இருக்கக்கூடிய வழக்குகளும் தனது நலனும் முக்கியமா அப்படின்ற முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் பாமக இன்றைக்கு பாஜகவோடு அடமானமாக மாறி இருக்கிறது, AIADMK அடமானமாக மாறி இருக்கிறது. இதே அடமானத்தில் தவெகவும் போகாது என்பதற்கு எந்த உத்தரவாதத்தையாவது விஜய் கொடுத்திருக்கிறாரா? இல்லை.
ம். இது வரைக்கும் எதுவுமே கொடுக்கல. நீ எழுப்பியிருக்கக்கூடிய சந்தேகங்களும் கருத்துக்களும் மிக முக்கியமானது. மிக்க நன்றி உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்திற்கும்.
நன்றி தோழர்.
மீண்டும் நாளை மனிதா மனிதா நிகழ்ச்சியில வாய்ப்பு கிடைக்கும் போதும் உங்களோட தொடர்ச்சியாக உரையாடுறோம்.
நன்றி
மிக நன்றி.
நன்றி தோழர். நன்றி தோழர்.
நன்றி நன்றி. நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் மனித மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம்.